நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
மதுரை சிவானந்த யோகா மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பாக யோகி ராமலிங்கம் அவர்கள் பழனி நகராட்சி அன்னை வீடற்ற ஆதரவற்றோர் வாழும் இல்லம் சார்பாக அன்னை கல்வி அறக்கட்டளை தலைவர் ரவிச்சந்திரன் அவர்கள் 80% ஊனமுற்ற பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த எளிமையான குடும்பத்தை சார்ந்த சகோதரர் வீரமணி என்பவருக்கு நவீன சைக்கிள் வழங்கப்பட்டது. இந்த நவீன சைக்கிள் உபகரணத்தை வழங்கிய மதுரை சிவானந்த யோகா மற்றும் ஆராய்ச்சி மையம் நிறுவனம் ராமலிங்கம் அவர்கள் மற்றும் உறுதுணையாக இருந்த மணி அவர்களின் குடும்பத்தார் அனைத்து செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறோம். இதுபோன்று சைக்கிள் மற்றும் ஏதாவது உதவி தேவைப்படும் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Annai Educational Trust, Palani. தொடர்புக்கு 98658 26446 மற்றும் 74184 16121. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.